மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு அருமையான வீடு, மிக கம்மி பட்ஜெட்டில் ஈரோடு டவுன் பக்கத்துலேயே அருமையான வீடு பார்க்கலாம் வாங்க. இது என்ட்ரன்ஸு, கார் பார்க்கிங்கு, ரெண்டு கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பரு ஒரு கார், இந்த பரு ஒரு கார் நிறுத்தலாம். அது இல்லாத இது இந்த மூலையில் வந்து அவுட்ரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. வெளியிலே எதிர்நோக்க ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்தோம்னா குளிச்சுக்கிற மாதிரிக்கு இது என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க பாத்ரூமு. இதில் அது இபி ரூமு இந்த மூலையில் வாய் மூலையில் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். டைல்ஸ் நல்லா சூப்பராக ஒட்டியிருக்காங்க, எலிவிஷனு. இது ஹாலுங்க, பதினாறுக்கு பதினாறு ஹாலு. இந்த ஹால்லேயே வாய் மூலையில் ஒரு பெட்ரூம், பத்துக்கு பத்து, அட்டாச் பாத்ரூமு. இந்த அட்டாச் பாத்ரூம் படிக்கு அடியில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. Western toilet. அப்படியே வாங்க கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு எட்டு. இது ட்ரைனிங் ஹாலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரே ஃபுல்லாக விட்டுட்டாங்க. இதில் வாஷ் பேசின் கழிவு ஒரு மாதிரிக்கு இதில் கபோர்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் கபோர்டு பொருள் பூரா இது வச்சுக்கலாம். இந்த கிச்சன்லேயே வந்து தெம்பரமாக ஒரு அவுட்ரு டோரு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பால்கனி மாதிரி, இது ஒரு சந்து மாதிரிக்கு காம்பவுண்டு வாலில் ஒரு கேப் இருக்குது. இதில் இந்த புறம் பார்த்திங்கன்னா நான் காத்தோட்டமான பகுதி, சுற்றி வீடு. நாங்கள் இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இது ஒரு பதினாறுக்கு பத்து பெட்ரூம் ஹாலு. இந்த bedroom sorry bedroom loft shelf attach, இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நல்லா டைல்ஸ் சூப்பராக ஒட்டியிருக்காங்க, குவாலிட்டியாக இருக்குது. நல்லா டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதில் பூஜை ரூமு, பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக மாடலாக கொடுத்துருக்காங்க பூஜை ரூமு. ஸோ இது ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி இருக்குது பூஜை ரூமில்.
தண்ணி டேங்கு ரெண்டாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி டேங்க் போர்ட்டிக்கோல்லையே கொடு கொடுத்துருக்காங்க. சரிங்க, இது வந்து ஐயாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி பெரிய டேங்க்லாமா, அந்த அளவுக்கு நீளமாக கொடுத்துருக்காங்க. ம் போர் பார்த்தீங்கன்னா எழுநூறு அடி போட்டிருக்காங்க. தண்ணி அருமையான தண்ணி. பட் நீ தூக்க முடியலைங்களே, வர மாட்டேங்குது. ஆ தான் போருங்க. தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இபி மோட்ரு குழி மோட்ரு போட்டிருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாம் லைவில் இருக்குது. நம்ம வந்தால் எதையும் செய்ய தேவையில்லை. வேறு சுவிட்செல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஆன் ஆஃப் எல்லாமே இருக்குது. ஒன்று போர் குழிக்கு ஒன்று மேலே டேங்கருக்கு ரெண்டு மோட்ரு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி இந்த அவுட்டரில் இதில் ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு தனியாக ஒரு செல்ஃப் மாதிரி கொடுத்து, இதுக்கு ஒரு பைப் கொடுத்து, இதுக்கு ஒரு பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. சொந்த ஹவுஸ்க்கு மாதிரியே அருமையாக இருக்குது. இடம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறு சரடி, பில்டிங் ஆயிரத்தி இரநூறு சரடி. நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வீடு. வாங்க மாடிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்குது. ஏரியா பாருங்கள், சுற்றியும் வீடு. அது பஸ் ஸ்டாப்பு, அதுதான் வண்டி போகுது பாருங்க, அதுதான் பஸ் ஸ்டாப்பு. எல்லாமே குடியிருப்பு நிறைஞ்ச பகுதி. இது எந்த ஏரியானா ஈரோடு டு எல்லப்பாளையம். எல்லப்பாளையத்தில் இது அமைஞ்சிருக்கு இந்த வீடு. பில்டிங் பாருங்கள், இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு விசேஷம் பண்ணலாம், சாப்பாடு போடலாம். அந்த அளவுக்கு நல்லா பரந்த இடம் மேலே இருக்குது. நாளைக்கு ஃப்யூச்சரில் இன்னொரு மாடி கட்டுறதுனாலும் மேலே கட்டிக்கலாம். தனி வீடுங்க, தனி காம்பவுண்டு. முன்னாடி வந்து காம்பவுண்டு இந்த அளவுக்கு இருக்குது. சுற்றி காம்பவுண்டு நல்லா பாதுகாப்பாக பண்ணியிருக்காங்க. இது மேலே சின்டெக்ஸு, இதில் ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு பிடிக்கிற அளவுக்கு டேங்க் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வீடுங்க. அருமையான சைட்டு, வீடு, ஏரியாவும் அருமையான ஏரியா. துவைக்கிற கல் மேலே ஒன்று மொட்டை மாடியில் கொடுத்துருக்காங்க. அது ஒரு டேப், தண்ணி டேப் ஒன்று கொடுத்துருக்கு. இங்கே எல்லாம் நீட்டாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக துணியெல்லாம் மேலே மொட்டை மாடியில் காய வைக்கிற அளவுக்கு ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. புது வீடு. நண்பர்களே, இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரிக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே மூணு பைப் தண்ணி பைப் கொடுத்துருக்காங்க. தண்ணி எல்என்டி தண்ணி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. முன்னாடியே வீடு, ஆப்போசிட்லேயே வீடு இருக்குது. பாதுகாப்பான இடம், உடனே வந்து குடியேறலாம் அந்த மாதிரி இடங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு சொல்கிறாங்க, ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. முன்பின் பேசிக்கலாம். நேரடியாக நீங்கள் வீடு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் வரக்குள்ளே முன்பின் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.